வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தேதியில் பரபரப்பாக பேசப்படுற அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி தெரிஞ்சிருப்போம் நமக்கு. அதில் அடிபடுற பேர்கள்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நம்முடைய பிரைம் மினிஸ்டரோட பேர்லாம் இதில் இருக்குன்றாங்க. அதுவும் இன்னொன்று, நான் வந்து பெரிதும் வந்து மதிப்பு வச்சிருந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸோட பேர்லாம் இருக்குது அப்படிங்கிறச்ச ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது இவங்கெல்லாம் வந்து பார்க்குற நாம் உணர்ந்த மனிதர்கள் போல அசப்பில் உண்மையிலேயே கிடையாதோ அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக தோணுது. இந்த இதெல்லாம் செய்தி நம்ம சம்பவங்களெல்லாம் படிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது. இதே போல தான் நீதிமன்றத்தில் சில பேர் கேட்குற பரிகாரம்லாம் கூட ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஓ, ரொம்ப சட்ட நடைமுறை இப்படி தானே கேட்குறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை உள்ள கூடி பார்க்கும் பொழுது தான் அவங்களுடைய நோக்கமே வேறு அப்படிங்கிறது தான் தெரியும். இது போல் ஒரு வழக்கு தான் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்ததுங்க. அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு பாகப்பிரிவினை கேஸ் இருந்ததுங்க. அவங்க வந்து அவங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு எதிராக வந்து ஒரு பாகப்பிரிவினை கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அது பெண்டிங்கில் இருக்குது. அது அப்படி இருக்கும் பொழுது அவங்க உயர்நீதிமன்றத்தை அணுகி வந்து இந்த மாதிரி சோ அண்ட் சோ இடத்துல இருக்கிற அந்த வீடு வந்து எந்தவித அப்ரூவ்டு பிளான் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கன்சர்ன் அத்தாரிட்டிஸ்க்கெலாம் உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. சட்ட நடைமுறை இப்படி தானே கேட்குறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமும் அவங்க கேட்ட பரிகாரத்தை அட்மிஷன் ஸ்டேஜ்லேயே கொடுத்துட்றாங்க. அட்மிஷன் ஸ்டேஜ்னால் என்ன, நோட்டீஸ் அடுத்தவங்களுக்கு அந்த எதிர்பார்ட்டிங்களுக்கு அனுப்பாமலே இன் அக்கார்டன்ஸ் இதெல்லாம் அந்த பெட்டிஷனில் சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துருங்க அப்படின்ட்டு. இப்போ உடனே அந்த எதிர் தரப்பினர்லாம் வந்து திருப்பியும் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க அந்த டிவிஷன் பெஞ்சில். இந்த மாதிரி எங்களுக்கு நீங்கள் நோட்டீஸே கொடுக்கலங்க, அவங்களுக்கு எங்களுக்கு ஏற்கனவே வந்து சிவில் கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு. சிவில் கோர்ட்டில் நடந்துருக்குது என்ன, பார்ட்டிஷன் சூட்டு தானேப்பா, இங்கே என்ன கேட்குறாங்க, ஒரு சட்டப்பூர்வமாக பிளான் அப்ரூவல் வாங்காமல் ஒரு கட்டப்பட்டிருக்கிற வீட்டுக்கு வந்து அதுக்கு எதிரான ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி தானே கேட்டிருக்காங்க. அதில் ஒன்றும் தவறு எதுவும் இல்லையில, நீங்கள் பிளான் அப்ரூவல் வாங்கி கட்டியிருந்தீங்கன்னா அதை காட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போடுற பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. மனம் தளராத விக்ரமாதித்தன் போல திரும்ப இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இவங்க பேர் வந்து அம்சா மலர், சரிங்களா. அவங்க வழக்கு தொடுத்தது வந்து ஆதவன் மற்றும் பலர் அவங்களுக்கு எதிராக வந்து இந்த ஆதவன்கிறவர் தான் வந்து இனிஷியலாக அவங்களுக்கு இவங்களுக்கும் தான் அந்த பார்ட்டிஷன் சூட்டே நடந்துகிட்ருக்கு. அவர் வந்து இந்த பெண்டிங்கில் இருக்கும் பொழுது இந்த பார்ட்டிஷன் சூட்டு ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, இன்னொருத்தருக்கு செட்டில்மெண்ட் டீடு எழுதி கொடுத்துட்றாரு. அவர் இன்னொருத்தருக்கு எழுதி கொடுத்துட்றாரு. அவங்க தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணுறாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பிளான் படி இல்லை அப்படிங்கிறது தான் கேஸ் போல இருக்குது.
இப்போ இவங்க வந்து அம்சா மலர் வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க வந்து, பாருங்க, அந்த சிவில் சூட்டில் இருக்கிற ப்ரேயரும் இந்த ரிட் பெட்டிஷனில் கேட்டிருக்க பரிகாரமும் ரெண்டுமே ஒன்றுங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்கே கேஸ் நடந்துட்டு இருக்கும் பொழுது இவங்க ரிட் பெட்டிஷனில் எங்களை வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த உயர்நீதிமன்றம் எங்களுக்கும் வந்து ஒரு நோட்டீஸே கொடுத்தாம எங்கள் தரப்பை கேட்காமலே ஒரு தீர்ப்பு வழங்கிடுச்சு, அது சட்டப்பூர்வமானது இல்லை, அது வந்து ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறது எனக்கு ரொம்ப பிடித்தமான நீதியரசி நாகரத்னம்மா அவருங்க. அவங்க தான் வந்து வருங்காலத்தில் சிஜேஐயா நம்மளுடைய இந்திய நாட்டின் தலைமை நீதியரசியாக ஆக போகிறாங்க. முதல் பெண் நீதியரசியாக ஆக போகிறாங்க. அவங்களோட டென்னூர் வந்து ரொம்ப ஷார்ட் டென்னூராக இருந்தாலும் வரலாற்றில் அவங்களோட பேர் வந்து இடம் பெற போகிறது உறுதியானது. அவங்களோட டிவிஷன் பெஞ்ச் கிட்ட தான் இது வருது. அவங்களோட தீர்ப்புகள்லாம் எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும், அப்படியே ஒரு சீர்தூக்கி பார்க்குற மாதிரி. அவங்க கேட்குறாங்க எதிர் தரப்ப, என்னப்பா இவங்க சொல்கிறது கரெக்டாக, அந்த ப்ரேயர் இந்த ப்ரேயர் ஒன்றுன்னு சொல்கிறாங்களேன்னு. இல்லைங்க, அதில் கேட்டிருக்கிறது வந்து பாகப்பிரிவினை கேட்டு போட்டிருக்கு. இதில் வந்து பிளானே இல்லாமல் அவங்க கட்டியிருக்கிற கட்டடம் வந்து கட்டடத்துக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கணும் சட்டப்பூர்வமாக அப்படின்னு தான் கேட்டிருக்கோம். ரெண்டு பரிகாரமும் வேறு வேறங்க அப்படின்னு சொல்லிடுறாரு அவங்க வக்கீல். இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டோட அந்த பார்ட்டிஷன் சூட்டோட ப்ரேயரையும் இந்த ரிட் பெட்டிஷனோட ப்ரேயரையும் எடுத்து வச்சு பார்க்குறாங்க. இந்த ரிட் பெட்டிஷன் ப்ரேயர் என்ன, பிளான் அப்ரூவல் இல்லாமல் கட்டப்பட்ட வீட்டை வந்து இடிக்கிறதுக்கான நடவடிக்கையை அரசு அதிகாரிகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறது. அதில் கேட்டிருக்கிறது என்னென்னா, அந்த பார்ட்டிஷன் சூட்டு, அந்த பார்ட்டிஷன் அவங்களுக்கு பாகப்பிரிவினை பிரித்து கொடுக்கணும், அவங்களோட மூதாதையர் சொத்துல அவங்களுக்கு உண்டான பங்கு பிரித்து கொடுக்கணும். ப்ளஸ் இந்த செட்டில்மெண்ட் டீட் 2 போட்டிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரத்து செய்யணும். நாலாவதாக கேட்குற பரிகாரம்னா அங்கு கட்டப்பட்டிருக்கிற கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய இருக்கிற அந்த வீடுங்களெல்லாம் இடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ நாலாவது கேட்ட பரிகாரம் வந்து இதே பரிகாரம் இந்த ரிட் பெட்டிஷனில். ஸோ ஒரே பரிகாரத்துக்கு ரெண்டு விதமான கோர்ட்டில் வந்து முறையிட்டது வந்து சரியானது அல்ல. It is a abuse process of law அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள்லாம் கருத்து தெரிவித்தது இல்லாமல் இது வந்து இந்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து ரத்து செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பாகப்பிரிவினை அந்த கேஸ் இருக்குங்க இல்லையா, அதில் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அது தொடர்ந்து அந்த கேஸ் போகணும். அதில் எங்களோட தீர்ப்பு எந்த விதத்துலையும் அது பாதிக்காது. அந்த தீர்ப்பு வர வரைக்கும் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு சட்ட நடவடிக்கை எதுவுமே அது அரசு அதிகாரிகள்லாம் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை ரத்து செஞ்சுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தா அந்த உத்தரவு இந்த மாதிரி வந்து அபியூஸ் ப்ராசஸ் ஆஃப் லா பண்ணதுக்கு வந்து நீதிபதிகள்லாம் வந்து காஸ்ட்டு விதிக்கிறது வழக்கம். ஆனால் இந்த இடத்துல வந்து அவங்க they have refrain from imposing any cost. So இதை பார்க்கும் பொழுது ஒரு விதத்தில் எனக்கு இந்த வழக்குல இந்த மாதிரி வந்து ஒரு குறுக்கு வழியை ஒரு பார்ட்டிஷன் சூட்னா பல வருஷம் நடக்கும் இல்லையா? அந்த பல வருஷம் நடக்கக்கூடிய இதில் வந்து அந்த ரிலீஃபை வந்து உடனடியாக பெறதுக்கு ஒரு குறுக்கு வழியை நாடி போயிருக்கிற அந்த மனுதாரர்கள் அவங்களாம் அவங்க பேர் வந்து ஆதவன் மற்றும் பலர் அப்படிங்கிறது. ஆதவன் அப்படிங்கிறது நம்மளோட ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன், கதிரவன் அப்படிங்கிறது தான் பேர் நமக்கு தெரியும். ஸோ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆதவன் சூரியன்கிறவன் ஆத்மகாரகன். அதாவது ஆத்மா, இந்த மனசாட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா? அந்த ஆத்மகாரகன் வந்து ஒரு தலைமை தாங்கக்கூடியவன், வழி நடத்தக்கூடியவன், அதிகாரம் செலுத்தக்கூடியவன். ஸோ அதிகாரம் செலுத்தக்கூடியவன், தலைமை தாங்குவன் எப்படி இருக்கணும்? சரியான ரூல்ஸை வந்து பின்பற்றுவனாக, வழி நடத்தி தன்னை நம்பி வரக்கூடிய கூட்டத்தை வந்து வழி நடத்தி செல்லக்கூடியவனாக இருப்பான். அப்படி இல்லாமல் தன் நினச்சதை வந்து தன்னுடைய விருப்பப்படி தனக்கு வேண்டிய பரிகாரம் பெறுவதற்காக ஒரு ஷார்ட்கட் மெத்தடை அணுகிறவனாக இருந்ததுன்னா, சூரியன் நீச்சமானாதான் அந்த மாதிரி நாங்கள் கரெக்டான சட்ட நடவடிக்கையெல்லாம் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அதுக்கு நேர்மாறாக நடந்துக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு தேதியில் நடக்கிற ட்ரெண்டிங்கான நம்மளுடைய தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசின் செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது அந்த பேருக்கு இருக்கிற ஒற்றுமையெல்லாம் நம்ம பார்க்க சொல்கிறதுக்கு இல்லை. சரி, இன்னும் மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ வழக்கோட டிஸ்கிரிப்ஷனை நம் வழக்கு பற்றின விவரங்களை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கீங்க, பார்க்கலாம். இன்னொரு பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தேதியில் பரபரப்பாக பேசப்படுற அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி தெரிஞ்சிருப்போம் நமக்கு. அதில் அடிபடுற பேர்கள்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நம்முடைய பிரைம் மினிஸ்டரோட பேர்லாம் இதில் இருக்குன்றாங்க. அதுவும் இன்னொன்று, நான் வந்து பெரிதும் வந்து மதிப்பு வச்சிருந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸோட பேர்லாம் இருக்குது அப்படிங்கிறச்ச ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது இவங்கெல்லாம் வந்து பார்க்குற நாம் உணர்ந்த மனிதர்கள் போல அசப்பில் உண்மையிலேயே கிடையாதோ அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக தோணுது. இந்த இதெல்லாம் செய்தி நம்ம சம்பவங்களெல்லாம் படிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது. இதே போல தான் நீதிமன்றத்தில் சில பேர் கேட்குற பரிகாரம்லாம் கூட ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஓ, ரொம்ப சட்ட நடைமுறை இப்படி தானே கேட்குறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை உள்ள கூடி பார்க்கும் பொழுது தான் அவங்களுடைய நோக்கமே வேறு அப்படிங்கிறது தான் தெரியும். இது போல் ஒரு வழக்கு தான் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்ததுங்க. அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு பாகப்பிரிவினை கேஸ் இருந்ததுங்க. அவங்க வந்து அவங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு எதிராக வந்து ஒரு பாகப்பிரிவினை கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அது பெண்டிங்கில் இருக்குது. அது அப்படி இருக்கும் பொழுது அவங்க உயர்நீதிமன்றத்தை அணுகி வந்து இந்த மாதிரி சோ அண்ட் சோ இடத்துல இருக்கிற அந்த வீடு வந்து எந்தவித அப்ரூவ்டு பிளான் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கன்சர்ன் அத்தாரிட்டிஸ்க்கெலாம் உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. சட்ட நடைமுறைப்படி தானே கேட்குறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமும் அவங்க கேட்ட பரிகாரத்தை அட்மிஷன் ஸ்டேஜ்லேயே கொடுத்துட்றாங்க. அட்மிஷன் ஸ்டேஜ்னால் என்ன? நோட்டீஸ் அடுத்தவங்களுக்கு அந்த எதிர்பார்ட்டிங்களுக்கு அனுப்பாமலே இன் அக்கார்டன்ஸ் இதில் அந்த பெட்டிஷனில் சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துருங்க அப்படின்ட்டு. இப்போ உடனே அந்த எதிர் தரப்பினர்லாம் வந்து திருப்பியும் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க அந்த டிவிஷன் பெஞ்சில். இந்த மாதிரி எங்களுக்கு நீங்கள் நோட்டீஸே கொடுக்கலங்க, அவங்களுக்கு எங்களுக்கு ஏற்கனவே வந்து சிவில் கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு. சிவில் கோர்ட்டில் நடந்துருக்கிறது என்ன? பார்ட்டிஷன் சூட்டு தானேப்பா. இங்கே என்ன கேட்குறாங்க? ஒரு சட்டப்பூர்வமாக பிளான் அப்ரூவல் வாங்காமல் ஒரு கட்டப்பட்டிருக்கிற வீட்டுக்கு வந்து அதுக்கு எதிரான ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி தானே கேட்டிருக்காங்க. அதில் ஒன்றும் தவறு எதுவும் இல்லையில. நீங்கள் பிளான் அப்ரூவல் வாங்கி கட்டியிருந்தீங்கன்னா அதை காட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போடுற பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. மனம் தளராத விக்ரமாதித்தன் போல் திரும்ப இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இவங்க பேர் வந்து அம்சா மலர், சரிங்களா? அவங்க வழக்கு தொடுத்தது வந்து ஆதவன் மற்றும் பலர் அவர்களுக்கு எதிராக வந்து இந்த ஆதவன்கிறவர் தான் வந்து இனிஷியலாக அவருக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு தான் அந்த பார்ட்டிஷன் சூட்டே நடந்துகிட்ருக்கு. அவர் வந்து இந்த பெண்டிங்கில் இருக்கும் பொழுது இந்த பார்ட்டிஷன் சூட்டு ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, இன்னொருத்தருக்கு செட்டில்மெண்ட் டீடு எழுதி கொடுத்துட்றாரு. அவர் இன்னொருத்தருக்கு எழுதி கொடுத்துட்றாரு. அவங்க தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணுறாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பிளான் படி இல்லை அப்படிங்கிறது தான் கேஸ் போல இருக்குது. இப்போ இவங்க வந்து அம்சா மலர் வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க வந்து, பாருங்க, அந்த சிவில் சூட்டில் இருக்கிற ப்ரேயரும் இந்த ரிட் பெட்டிஷனில் கேட்டிருக்க பரிகாரமும் ரெண்டுமே ஒன்றுங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்கே கேஸ் நடந்துட்டு இருக்கும் பொழுது இவங்க ரிட் பெட்டிஷனில் எங்களை வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த உயர்நீதிமன்றம் எங்களுக்கும் வந்து ஒரு நோட்டீஸே கொடுத்தாம எங்கள் தரப்பை கேட்காமலே ஒரு தீர்ப்பு வழங்கிடுச்சு, அது சட்டப்பூர்வமானது இல்லை, அது வந்து ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறது எனக்கு ரொம்ப பிடித்தமான நீதியரசி நாகரத்னம்மா அவருங்க. அவங்க தான் வந்து வருங்காலத்தில் சிஜேஐயா நம்மளுடைய இந்திய நாட்டின் தலைமை நீதியரசியாக ஆக போகிறாங்க. முதல் பெண் நீதியரசியாக ஆக போகிறாங்க. அவங்களோட டென்னூர் வந்து ரொம்ப ஷார்ட் டென்னூராக இருந்தாலும் வரலாற்றில் அவங்களோட பேர் வந்து இடம் பெற போகிறது உறுதியானது. அவங்களோட டிவிஷன் பெஞ்ச் கிட்ட தான் இது வருது. அவங்களோட தீர்ப்புகள்லாம் எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு சீர்தூக்கி பார்க்குற மாதிரி. அவங்க கேட்குறாங்க எதிர் தரப்ப, என்னப்பா இவங்க சொல்கிறது கரெக்டாக, அந்த ப்ரேயர் இந்த ப்ரேயர் ஒன்றுன்னு சொல்கிறாங்களேன்னு. இல்லைங்க, அதில் கேட்டிருக்கிறது வந்து பாகப்பிரிவினை கேட்டு போட்டிருக்கு. இதில் வந்து பிளானே இல்லாமல் அவங்க கட்டியிருக்கிற கட்டடம் வந்து கட்டடத்துக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கணும் சட்டப்பூர்வமாக அப்படி தான் கேட்டிருக்கோம். ரெண்டு பரிகாரமும் வேறு வேறங்க அப்படின்னு சொல்லிடுறாரு அவங்க வக்கீல். இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டோட அந்த பார்ட்டிஷன் சூட்டோட ப்ரேயரையும் இந்த ரிட் பெட்டிஷனோட ப்ரேயரையும் எடுத்து வச்சு பார்க்குறாங்க. இந்த ரிட் பெட்டிஷன் ப்ரேயர் என்ன? பிளான் அப்ரூவல் இல்லாமல் கட்டப்பட்ட வீட்டை வந்து இடிக்கிறதுக்கான நடவடிக்கையை அரசு அதிகாரிகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறது. அதில் கேட்டிருக்கிறது என்னென்னா, அந்த பார்ட்டிஷன் சூட்டு, அந்த பார்ட்டிஷன் அவங்களுக்கு பாகப்பிரிவினை பிரித்து கொடுக்கணும், அவங்களோட மூதாதையர் சொத்துல அவங்களுக்கு உண்டான பங்கு பிரித்து கொடுக்கணும். ப்ளஸ் அந்த செட்டில்மெண்ட் டீட் 2 போட்டிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரத்து செய்யணும். நாலாவதாக கேட்குற பரிகாரம்னா, அங்கு கட்டப்பட்டிருக்கிற கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய இருக்கிற அந்த வீடுங்களெல்லாம் இடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ நாலாவது கேட்ட பரிகாரம் வந்து இதே பரிகாரம் இந்த ரிட் பெட்டிஷனில். ஸோ ஒரே பரிகாரத்துக்கு ரெண்டு விதமான கோர்ட்டில் வந்து முறையிட்டது வந்து சரியானது அல்ல. It is a abuse process of law அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள்லாம் கருத்து தெரிவித்தது இல்லாமல் இது வந்து இந்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து ரத்து செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பாகப்பிரிவினை அந்த கேஸ் இருக்குங்க இல்லையா, அதில் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அது தொடர்ந்து அந்த கேஸ் போகணும். அதில் எங்களோட தீர்ப்பு எந்த விதத்துலையும் அது பாதிக்காது. அந்த தீர்ப்பு வர வரைக்கும் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு சட்ட நடவடிக்கை எதுவுமே அது அரசு அதிகாரிகள்லாம் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை ரத்து செஞ்சுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தா அந்த உத்தரவு இந்த மாதிரி வந்து அபியூஸ் ப்ராசஸ் ஆஃப் லா பண்ணதுக்கு வந்து நீதிபதிகள்லாம் வந்து காஸ்ட் விதிக்கிறது வழக்கம். ஆனால் இந்த இடத்துல வந்து அவங்க they have refrain from imposing any cost. So இதை பார்க்கும் பொழுது ஒரு விதத்தில் எனக்கு இந்த வழக்குல இந்த மாதிரி வந்து ஒரு குறுக்கு வழியை ஒரு பார்ட்டிஷன் சூட்னா பல வருஷம் நடக்கும் இல்லையா, அந்த பல வருஷம் நடக்கக்கூடிய இதில் வந்து அந்த ரிலீஃபை வந்து உடனடியாக பெறதுக்கு ஒரு குறுக்கு வழியை நாடி போயிருக்கிற அந்த மனுதாரர்கள் அவங்களாம் அவங்க பேர் வந்து ஆதவன் மற்றும் பலர் அப்படிங்கிறது. ஆதவன் அப்படிங்கிறது நம்மளோட ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன், கதிரவன் அப்படிங்கிறது தான் பேர் நமக்கு தெரியும். ஸோ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆதவன் சூரியன்கிறவன் ஆத்மகாரகன், அதாவது ஆத்மா, இந்த மனசாட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா, அந்த ஆத்மகாரகன் வந்து ஒரு தலைமை தாங்கக்கூடியவன், வழி நடத்தக்கூடியவன், அதிகாரம் செலுத்தக்கூடியவன். ஸோ அதிகாரம் செலுத்தக்கூடியவன், தலைமை தாங்குவன் எப்படி இருக்கணும்? சரியான ரூல்ஸை வந்து பின்பற்றுவனாக, வழி நடத்தி தன்னை நம்பி வரக்கூடிய கூட்டத்தை வந்து வழி நடத்தி செல்லக்கூடியவனாக இருப்பான். அப்படி இல்லாமல் தன் நினச்சதை வந்து தன்னுடைய விருப்பப்படி தனக்கு வேண்டிய பரிகாரம் பெறுவதற்காக ஒரு ஷார்ட்கட் மெத்தட் அணுகிறவனாக இருந்தோம்னா, சூரியன் நீச்சமானாதான் அந்த மாதிரி நாங்கள் கரெக்டான சட்ட நடவடிக்கையெல்லாம் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அதுக்கு நேர்மாறாக நடந்துக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு தேதியில் நடக்கிற ட்ரெண்டிங்கான நம்மளுடைய தமிழக தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசின் செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது அந்த பேருக்கும் இருக்கிற ஒற்றுமையெல்லாம் நம்ம பார்க்க சொல்கிறதுக்கு இல்லை. சரி, இன்னும் மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ வழக்கோட டிஸ்கிரிப்ஷனை நம்மளோட வழக்கு பற்றின விவரங்களை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கீங்க, பார்க்கலாம். இன்னொரு பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.